கோவை இருகூர் பகுதியில் இளம்பெண்ணை தாக்கி காரில் கடத்திச் சென்ற மூன்று பேர் கொண்ட கும்பல் குறித்தான அண்மைச் செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜாபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாபர் சாதிக், இளம்பெண்ணை காரில் கடத்தி சென்ற வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தது என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கோவை மாவட்டம் ஒண்டிப்புதூர் அடுத்த இருகூர் பகுதியில் இளம்பெண் ஒருவரை கட்டாயப்படுத்தி காரில் அழைத்துச் சென்றதாக நேரில் பார்த்தவர்கள் போலீசாரிடம் தகவல் அளித்துள்ளனர். மேலும் இருகூர் அடுத்த தீபம் நகர் பகுதியில் கார் ஒரு சில நிமிடங்கள் நின்றதாகவும், அப்போது காருக்குள் இருந்து பெண் அலறிய நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் மற்றும் சிலர் காப்பாற்றும் நோக்கில் காரின் அருகில் சென்ற முற்பட்ட போது கார் அங்கிருந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றுள்ளது. காரில் இருந்த மூன்று பேர் பெண்ணை தாக்கியதாகவும், இளம் பெண்ணை கடத்தி சென்ற கார் ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ரக கார் என்பதும் ஏஜி புதூர் பகுதியிலிருந்து இருகூர் நோக்கி கார் சென்றதும் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகள் அனைத்தையும் காவல்துறையினர் கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே உண்மையிலேயே இளம்பெண் கடத்தப்பட்டாரா அல்லது குடும்ப பிரச்சனை காரணமாக வலுக்கட்டாயமாக உறவினர்களால் அழைத்துச் செல்லப்பட்டாரா என்பது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவையில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் பரபரப்பு அடங்கும் முன்பே தற்போது இளம்பெண் காரில் கடத்தி செல்லப்படும் சிசிடிவி காட்சி வெளியாகி உள்ள சம்பவம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்,
ஜாபர் சாதிக், இந்த காருடைய எண்ணை வைத்து தற்பொழுது இந்த கார் எங்கிருப்பது என்பதை காவல்துறை கண்டுபிடித்துள்ளார்களா?
தற்போது காவல்துறையினர் காரின் எண்ணை விட்டு காரை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். ராம்குமார்.
ஜாபர் சாதிக், தகவலுக்கு நன்றி. கோவை இருகூர் பகுதியில் இளம்பெண்ணை தாக்கி காரில் கடத்திச் சென்ற மூன்று பேர் கொண்ட கும்பல் குறித்தான அண்மைச் செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜாபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாபர் சாதிக், இளம்பெண்ணை காரில் கடத்தி சென்ற வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தது என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கோவை மாவட்டம் ஒண்டிப்புதூர் அடுத்த இருகூர் பகுதியில் இளம்பெண் ஒருவரை கட்டாயப்படுத்தி காரில் அழைத்துச் சென்றதாக நேரில் பார்த்தவர்கள் போலீசாரிடம் தகவல் அளித்துள்ளனர். மேலும் இருகூர் அடுத்த தீபம் நகர் பகுதியில் கார் ஒரு சில நிமிடங்கள் நின்றதாகவும், அப்போது காருக்குள் இருந்து பெண் அலறிய நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் மற்றும் சிலர் காப்பாற்றும் நோக்கில் காரின் அருகில் சென்ற முற்பட்ட போது கார் அங்கிருந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றுள்ளது. காரில் இருந்த மூன்று பேர் பெண்ணை தாக்கியதாகவும், இளம் பெண்ணை கடத்தி சென்ற கார் ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ரக கார் என்பதும் ஏஜி புதூர் பகுதியிலிருந்து இருகூர் நோக்கி கார் சென்றதும் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகள் அனைத்தையும் காவல்துறையினர் கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே உண்மையிலேயே இளம்பெண் கடத்தப்பட்டாரா அல்லது குடும்ப பிரச்சனை காரணமாக வலுக்கட்டாயமாக உறவினர்களால் அழைத்துச் செல்லப்பட்டாரா என்பது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவையில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் பரபரப்பு அடங்கும் முன்பே தற்போது இளம்பெண் காரில் கடத்தி செல்லப்படும் சிசிடிவி காட்சி வெளியாகி உள்ள சம்பவம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராம்குமார்,
ஜாபர் சாதிக், இந்த காருடைய எண்ணை வைத்து தற்பொழுது இந்த கார் எங்கிருப்பது என்பதை காவல்துறை கண்டுபிடித்துள்ளார்களா?
தற்போது காவல்துறையினர் காரின் எண்ணை விட்டு காரை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். ராம்குமார்.
ஜாபர் சாதிக், தகவலுக்கு நன்றி.